Delhiல Used Car வாங்கி தமிழ்நாட்டில் ரீரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஓட்ட போறதா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட அப்டேட் தான் இது. கார் வாங்கிட்டோம், தமிழ்நாட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணிட்டோம். Delhiல எப்படி ஒரு யூஸ்டு காரை பர்ச்சேஸ் பண்றது, அதை எப்படி தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றது, அதுக்கப்புறமா ஆர்டிஓ ப்ரொசீஜர் எப்படி நம்ம பேப்பர்லாம் சேஞ்ச் பண்றது, நம்ம பேர்ல மாத்துறது, இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் வேணும்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா ஒரு டீடைல் வீடியோவை உங்களுக்காக போடுறேன். அப்படி இல்லை பர்சனலா வேணும்னா எனக்கு பர்சனலா டிஎம் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு அதை பத்தின அப்டேட்ஸை மெசேஜ் பண்றேன். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, X U V five double O W ten top end variant. அந்த டைம்ல இதுதான் இருந்துச்சு. எனக்கு கிடைக்கும் போது இது ஒரு செவன்டி எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருந்துச்சு. இப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நான் ஓட்டியிருப்பேன். மற்றபடி மெக்கானிக்கல் பார்ட்ஸ் எல்லாமே பக்காவா இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு சர்வீஸ் மட்டும் தான் பண்ணி எடுத்தேன். மொத்தமா இந்த ப்ராசஸ் எனக்கு தேர்ட்டி டேஸ் டைம் எடுத்துச்சு. அதாவது புக் பண்ணதுலேருந்து வண்டி என் கையில கிடைச்சு ரீரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி ரோட்ல ஓட்டுறது அளவுக்கு, அதாவது மொத்தம் பதினஞ்சு நாள் பக்கத்திலே டிரான்ஸ்போர்டேஷன் எடுத்துச்சு. இங்க பேப்பர் ஒர்க்குக்கு ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துச்சு. ஃபுல் டீடைல்ஸ் நம்ம மெயின் வீடியோல பார்க்கலாம்.